நீங்க நம்ப மாட்டீங்க, என் பொண்ணு அந்த படி இறங்கி வர்றதுக்குள்ளேயே கட கட கடன்னு பேச ஆரம்பிச்சா. அவ வக்கீல் இப்ப, என் பொண்ணு அட்வொகேட். இங்க எனக்கு ஒண்ணு சொல்லணும். ஆக்சுவலி பத்துக்கே முருகர் தான் இங்க வச்சிருக்கீங்க நீங்க. என் பொண்ணுக்கு வந்து 2 வயசு வரைக்கும் பேச்சே வரல. அப்ப நான் ரொம்ப பயந்தேன், என்னடா பொம்பளை பிள்ளை ஏதாவது ஊமையாயிடுமோ அப்படிலாம் ரொம்ப பயந்தேன். அப்ப அவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், நல்லபடியா என் குழந்தை பேசினா நான் மொட்டை அடிச்சு நான் மலை ஏறி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ மொட்டை அடிச்சுக்கோ அப்படின்னு அது அழகா மொட்டை அடிச்சிச்சு. மேல போறோம், சந்தனம் எல்லாம் பூசிட்டு மேல போய் பத்துக்கே முருகன் கிட்ட அழுகிறேன், பொம்பளை புள்ள சாமி நீ வந்து எப்படியாவது காப்பாத்தணும், என் பிள்ளைக்கு கூட துணைக்கு இருக்க எப்பவுமே இருக்கணும், எனக்கு வந்து என் குழந்தை பேசணும் அப்படின்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, என் பொண்ணு அந்த படி இறங்கி வர்றதுக்குள்ளேயே கட கட கடன்னு பேச ஆரம்பிச்சா. அவ வக்கீல் இப்ப, என் பொண்ணு அட்வொகேட். அதெல்லாம் வந்து மிராக்கல். முருகன் வந்து எங்களோட இருக்கான்றதுக்கு இதெல்லாம் பெரிய சாட்சி.